மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க நான் வேண்டிக்கிறேன். நீ வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பாண்டிச்சேரி சந்தை மார்க்கெட் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ரெண்டு செடி வச்சிருக்கல, 140 ரூபா வருது.
எவ்வளோண்ணா செடி?
என்ன செடி வேணும்?
எவ்வளோ?
என்ன செடி வேணுங்க?
மல்லிகை செடி.
மல்லி ஒன்று 40 ரூபா, மூணு 100 ரூபா. இருவாச்சி 60 70, அடுக்கு மல்லி 50, ஒத்த இருவாச்சி 50, பாரிஜாதம் 40, செண்பகம் 60, அரளி செம்பருத்தி 30, இட்லி பூ 30.
சரி, நான் அனுப்புகிறேன். இல்லை இல்லை, இல்லை அனுப்பி கேட்டுறேன்.
மக்களே, செடியோட ரேட்டு கேட்டிங்கல்ல, கம்மி விலையில தான் சொல்கிறாங்க, வந்து வாங்கிக்கோங்க. இங்கே A to Z இருக்குது. துணி வகையிலேருந்து செடி வகையிலேருந்து தின்பண்டத்துலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தால் கம்மி விலையில் எல்லா பொருளும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போகலாம். வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. மறக்காமல் சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோக்கு இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பார்த்து முடிச்சுட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க ஆதரவில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வளர்ந்து வரும் யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் மறக்காமல் வாங்க. எல்லாரும் வர வேண்டிய இடம், பார்க்க வேண்டிய இடம், வாங்க வேண்டிய இடம் பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் தான். இது செண்டு வகை பாருங்கள், பர்ஃப்யூம் இருக்குது பாருங்கள். செண்டு பாட்டில் விதவிதமான டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். பர்ஃப்யூம் எல்லாம் 150லேருந்து இருக்குது.
அங்கேயே நல்லா தான் இருந்துச்சு. அதே எடுத்துக்கலாமா?
எல்லா ஃபேவர்லேயும் இருக்குது. இது வந்து பாருங்கள், வீட்டில் ஒட்டுவோம்ல செவுரில் வாலில், அந்த ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்கள். எல்லா வகை ஃபோட்டோவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ வாங்கிக்கலாம். இதுவும் அப்படி தான் 200 ரூபாலேருந்து இருக்குது. ஒன்று ஒன்றும் யதார்த்தமாக இருக்குது. நான் மத்தியானமாக போயிருந்தேன், அதனால மழை இல்லை. சாயந்தரம் நல்லா மழை, செம்ம மழை பெஞ்சுது.
பிளாஸ்டிக் இருக்குதுங்களா?
இங்கே ஹாஸ்பிட்டலும் இருக்குது, பிரியாணி கடையும் இருக்குது. நீங்கள் வந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் நினச்ச வரைக்கும் அத்தனையும் இங்கே இருக்குது.
அபிபாஸ் டிஷர்ட் போட்டு வாசனை.
மறக்காமல் பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் வாங்க. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாரு, வீட்டு அலங்கார தோரணை பாருங்கள். வீட்டுக்குள்ளே கட்டி தொங்க விடுவாங்கல்ல அந்த தோரணை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 150 ரூபாலேருந்து இருக்குது. 100 ரூபா கேட்டால் தருவாங்க. ஃப்ளவர் வாஷும் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக்கு.
காணிக்கை கொடுக்குறது மட்டும் உங்க மனசார
துணி வகைகள் தான் ஃபுல்லாக. சின்ன பசங்கள்லேருந்து வயசான வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான அனைத்து பொருளும் இருக்குது. வந்து ஒரு ட்ரிப் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கள், மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள்.
A to Z எல்லா பொருளும் இருக்குது.
காட்டினா என்ன வேணும்னு சொல்லுவாங்க. இதை கையில் வச்சுருந்தானே, இதையும் கையில் வச்சுருக்கேன்னா இந்த செல்லை பாக்கெட் வச்சுருக்கேன். செல்ஃபோனை காணுன்னு தேடுறேன், கையில் இருக்கிறது தெரில. எப்படி இருக்கு பாருங்க. எது வேணும் பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆ சரிப்பா. ஆ சரியா. பார்த்து காசு காசு செலவு பண்ணாதீங்க. பிள்ளைய போய் பார்க்கணும், புள்ளைய கட்ட காசு. ஆமாம், எடுக்காத, கரெக்டாக போய்ட்டு கரெக்டாக வீட்டுக்கு போயிரு.
மக்களை, வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye friend.